Action. Ah action.
Welcome to Sava Vlog.
இன்னைக்கு நம்ம எங்க
ஒரு வாரமா இந்த வாழ்க்கை நம்மள செஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்கலையா?
ம் சத்தமா பேசணும், அங்க மைக் கேட்காது. நான் கேட்காது, சத்தமா பேசணும்.
சுத்தமா
கண்டிப்பா இந்த ஒரு வார காலமாக எங்களை இந்த வாழ்க்கை பயங்கரமா செய்ய செய்ய செஞ்சு விட்டுருச்சு.
ஒரு ஒரு வாரத்துலடா வாழ்க்கை.
நே அவ்வளவு அடினே நெகட்டிவ்னே.
ஆ
ஸோ பாசிட்டிவா இருக்க இன்னைக்கு நம்ம எங்க வரோம்னா ஒரு கோயிலுக்கு போறோம்.
எனக்கு புரியுது. ஆ ஆ கோயிலுக்கா?
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு, அது சாதாரண கோயில் இல்ல,
சரி, பாசிட்டிவிட்டி உனக்கு தோணுது. ஒரு ஆள் பாசிட்டிவிட்டி ஒன்று இறக்கிருக்கேன் ஒரு ஆள்.
வர சொல்லுங்க அப்ப.
என்ன வாடா கண்ணாடி this boy போடுங்க போடுங்க.
கண்ணாடி போட்டா இல்ல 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 கண்ணாடி போட்டா ரொம்ப வயிறு என்ன அப்படிங்க.
நீ ஹீரோல அந்த பையன் இருக்கணும்.
இப்ப எங்க நம்ம எங்க போறோம்?
நம்ம இப்ப மலை ஏற போறோம்.
சரி,
மலையாளம்.
எஸ், பாசிட்டிவா இருக்க நம்ம மலை கோயிலுக்கு தான் போக போறோம்.
எதுக்கு எதுக்கா போட்ட?
பாசிட்டிவ் திங்ஸ் வரும்.
கருங்காலினே, கருங்காலி போட்டா பாசிட்டிவ் வருமா?
எல்லாமே சொல்லு சொல்லு பாசிட்டிவ்.
யூடியூப்ல பாக்குறது எல்லாமே
யூடியூப்ல
சரி ஓகே, எவ்வளவு எடுத்த?
வா வா.
ப்ரோ இதே மாதிரி ப்ரோ நான் நூத்தம்பது ரூபா ப்ரோ பழனியில இதே மாதிரி இதே இருக்கு, இதே சைஸ்ல என்கிட்ட இருக்கு.
நீங்க ரோட்டு கடையில வாங்கிருப்பீங்க. நான் இது இல்ல
நீ எங்க வாங்குற?
உண்மையிலேயே என்கிட்ட இருக்குனே நூத்தம்பது ரூபா தானே.
நீ எங்க வாங்குற? நீ எங்க வாங்குற?
நானா நான் ஒரு இதுல வாங்கினேன், ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வாங்கினேன் அமேசான்.
எங்க வாங்குற? அது ரோட்டு வாங்குறதே பெஸ்டா. சரி போமா.
சரி வாங்க, மலை ஏறுவோம். மலை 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 ஏறுவோம்.
சரிண்ணே வாங்கண்ணே, மலை ஏற போம்னே, மலை ஏறனே.
ஏதோ சொன்னான்டா அவன். என்ன செஞ்ச? என்ன செஞ்ச? ஏதோ செஞ்சான்டா அவன். என்ன செஞ்ச?
எனர்ஜியா வந்திருக்கு அந்த கோயிலுக்கு போகணும்.
அது என்ன செஞ்ச நீ அதுக்கு மலையர் வந்துட்டு
வாங்க போலாம், மலை ஏறுவோம்னு.
கிளைம்பிங் கிளைம்பிங் தானே அது பேரு.
கிளைம்பிங் போமா.
நம்ம அங்கேயே பேசுவோம்.
ஃப்ரேம் வையேன் ஒரு நிமிஷம். சார், நீங்க நடிக்க ட்ரை பண்றீங்கல்ல, எந்த மாதிரி நடிப்பீங்க?
ஆ
எந்த மாதிரி நடிக்கிறீங்க?
சாரு கிளம்புனா கேமரா குலுங்குதாலே சாரு குலுங்குறாரு.
நான் நடிக்கிறதுக்குள்ளேயே அவர் என்னை மேலே அனுப்பிச்சி விட்டுருவார் போல இருக்கு.
ஏ, நான் உன்னை இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஆதி.
அந்த அளவுக்கு வண்டி ஓட்டுறாரு. ஓ அப்படியா?
இவருக்கு ஒரு சீன் இருக்கு, நடிக்கிறதுக்கு ஒரு சீன் இருக்கு.
என்ன இல்ல இல்ல ஆதிக்கு ஒரு இன்டர்வியூ வச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்க. அவர் வந்து பெரிய ஸ்டார் ஆக போறாரு இப்போ, தெரியுமா?
ஆயிட்டாரு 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 ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு அவரு. அப்படியே கேரக்டர் கொடுத்தா கேரக்டர் மாதிரி வாழுவார் அப்படியே. தெரியுமா அது உங்களுக்கு? தெரியுமா அது?
இல்ல, நீ சொன்ன பின்னாடி தெரியும்.
இந்த சித்தப்பு பேசாம சித்தப்பு. இவர் வந்து ஒரு கேரக்டர் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வாழ்ந்துருவாரு.
அப்படியா?
எந்த மாதிரி கேரக்டர் கொடுத்தாலுமே
அடுத்து அடுத்து டொமேட்டோ ஸ்டார் ஆக போறாரு.
Tomato,
Star tomato star, tomato star.
water melon star tomato ஸ்டாரா?
ஏய் என்ன டொமேட்டோ ஸ்டார் அது இதுன்றீங்க?
சரி, உனக்கு நடிக்க தெரியும்ல, எப்படி நடிப்ப?
ஆ கேட்ட சொல்லுங்க, நடிக்கிறேன்.
சரி,
நீ
நினைச்சேன்டா, நீ குண்டு குழியில விடுறப்ப நினைச்சேன்டா நீ வேற எங்கேயோ போயிட்டு இருக்க. நானு எனக்கு தெரியும்டா.
காட்டுக்குள்ள ஒரு நாளா.
ஒன்னே எங்கேயாவது ஒன்னே கிடச்சு கோயில் இருக்குமாங்க?
ஆனா அட்வென்ச்சர் ட்ரிப்புன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இது தெரியாதனமா கூட்டு போற அட்வென்ச்சர் ட்ரிப்பா?
உட்காந்து மண்டையில் அடிக்குதா?
டேய் இங்கிட்டடா போவோம். நான் வந்ததுலடா, வந்தா நானே பதிவு.
வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏனே ஏதோ டைலாக் பேசுறேன் டக்குன்னு கேமராமேன் பாவனே நம்மளுக்காண்டி
தண்ணி இங்க வர ஊத்து.
என்ன எங்கிட்டு போய் விடுறீங்க?
கஷ்டப்பட்டு
டேய் என்னடா பண்ற?
பள்ளம் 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 பள்ளம்.
அவ்வளோதான். மஞ்சள் பைஸ்மே தூக்கணும்.
சரி டேய் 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 நம்ம
ஏன் அந்த போன்ல கூட எடுங்கண்ணே, அந்த போன்ல கூட எடுங்க.
ஒத்தையடி பாதை.
ஃபோன் சார்ஜர் இருந்தா மேல வேற வேணும்டா சார்ஜ் அதுக்கு. அது இருக்கட்டும், இந்த ஃபோன்ல போட்டோம்.
இது இல்லையா பவர் பேங்க் கொண்டு இல்லையா?
அவன்கிட்ட இல்லடா.
ஏசியா
எங்கள் அண்ணன் சார்ஜ்லாம் ஃபஸ்ட்டு போயிட்டேன். எதுக்கு வீட்டில்
ஏய் வண்டி பின்னாடி பள்ளம் தெரியுது.
பல்லாம்
ஐயோ வண்டி பள்ளம். சரி அது இல்ல. சரி என்ன மாதிரி கேரக்டர் கூட தான் நடிப்பீங்க?
எதனா சொல்ல
எதை வேணா சொல்லுவா.
இவனை அடிக்கிற மாதிரி இருந்தா சொல்லுங்க.
கிசிங் சீன்
லோஸ்லியா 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 கேரக்டர் லோஸ்லியா கேரக்டர் கூட நடிப்பான்.
இவனை அடிக்க ஆ லோசியா
லோஸ்லியா
போதுமானே?
ஆமா,
அது யாரும் கூட சரி, சத்தியமா தெரியாது யாரும்.
லாஸ்லியா
அது பார்க்கவே இல்லை.
ஓஸ் ஓஸ்மா கேரக்டர்
ஓஸ்மா.
வடிவு தானே?
ஆமா,
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
அது அடிவ ஒரு எரியுற கட்டையில போறவன அதே.
கொஞ்சம் கூட வானே.
நே அந்த கேரக்டர் தான் தெரிஞ்சா வேற ஏதாவது நல்ல கேரக்டர்.
நீ தானே அந்த கேரக்டர் கூட தான் நடிப்பேன்.
அது சும்மா பேச்சு சொல்லக்கூடாதா?
தம்பி கேமராமேன் நீங்க எங்க போக்கஸ் பண்ணுங்க, நீங்க ஏன் பின்னாடி போக்கஸ் பண்றீங்க?
அந்த அண்ணன் பின்னாடி பார்க்க சொன்னாங்க.
அத பின்னாடி அதான் பாக்கறதுக்கு அவர் இருக்காருடா.
அவர் அங்கே பார்த்தாரு.
அதுக்கு
அதுக்கு பின்னாடி இப்படியா பாத்துட்டு இருப்பேன்.
ஆ வா வா வரட்டு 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 வரட்டு.
ஒரு இன்டர்வியூ போய்க்கிருக்க ஒரு ஸ்டார் வச்சு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கா உனக்கு.
அதெல்லாம் என்ட்ரி எல்லாம் டக்கு டக்குன்னு சேர்க்காம இருக்கும்.
முன்னாடி வரும், முன்னாடி போகுது.
காட்டுக்குள்ள ஸ்டாரு
வா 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 வா. அதுக்கப்புறம் பள்ளம், அதுக்கப்புறம் பள்ளம், இன்னும் கொஞ்சம் வரலாம்.
காட்டுக்குள் ஸ்டாரா? சரி ஓகே ஒன்றும் இல்லை.
போய் அதே திருப்பிடும்.
சிம்பா மாதிரி நடிக்க, சிம்பா தானே.
ஏய் நோன் கலாய்க்க கூடாது, நாங்கள் ஸ்டார் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கோம் சரியா?
சரி,
நான் சார் ம் ம்
ஆ ஓகேவா சார்? சரி என்ன மாதிரி கேரக்டர் கொடுத்தா என்னடா பண்ணேன் நான்? என்ன மாதிரி கேரக்டர் கொடுத்தா
என்ன தெரியல.
ஆ
நடிப்பீங்க? உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கு நடிக்கிறதுக்கு?
பிள்ளை கேரக்டர் கொடுத்தா அழகா பண்ணுவேன்.
சரி இப்போ பிரகாஷ் ராஜ் நடி பார்ப்போம். இப்போ
நடிக்கவா?
எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னார்.
நடிக்கவா?
ம்
ஆய் செல்லம்.
மிமிக்ரி பண்ண சொல்ல வெண்ண
ஏய்
அப்படி கொடுத்துட்டு வச்சுக்க, அவனுக்கு சிப்ஸ் போயிட்டு உனக்கு ஃபுல்லா அதான். நடி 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 நடி.
பிரகாஷ் சார்.
இது எல்லாமே உனக்கு தான், எல்லாமே உனக்கு தான். இது
இது வேணா, இது சூரியன் செத்து போயிடும் நான். அந்த
இந்த சிப்ஸ் பாயிண்ட் ஃபுல்லா உனக்கு தான். நடி
ஆய் செல்லம்
சொல்லு. இவரை அவரும் தனலட்சுமி பின்னாடி இருக்காரு.
சும்மா இருங்க. தள்ளட்சுமி அழகா.
சரி, ஓகே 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 ஓகே.
நினைச்சு பார்க்க முடியலையா அவனுக்கு?
சரி ஒண்ணும் இல்ல, அவ தனலட்சுமி, நீ பிரகாஷ் ராஜ், அவரை பார்த்து பேசுவோம்.
வராது, டைலாக்கே வராது.
உங்களை கூட தனலட்சுமி மாதிரி ஆக நல்லா இருக்கு.
அது வேற மாதிரி நினைக்கிறியா? நீ சிக்கிறாத, என் மேல வராது உன் மேல வருதுன்னா அப்ப பாத்துக்க.
இல்ல
அது வேற கோடிக்குள்ள போய்க்கிறீங்க.
டிரைவர் டிரைவர் என்ன டிரைவர் பண்றீங்க?
ஏ பாத்தியா, பின்னாடி ஒரு ஜீவன் இருக்கு, உருண்டை வரண்டியா
என்ன காட்டுறீங்க?
மாடு
சரி சரி, என்ன பாக்குறீங்க?
ஆரம்பிச்சு விடுனே.
தன்னை ஜீவன் இன்னும் பாக்க விட்டு வெளியே போல
எடுத்துட்டேன்.
ஃபைனலி கோயிலுக்கு வந்தாச்சு. இவங்க இப்படித்தான் எந்திரிவாங்க லூசு பையனாக்கா.
லூசு பையனக்காவா?
ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்கோம், ஒரு பக்திமயமாறவங்க தனலட்சுமி வரலட்சுமின்னு பொம்பளை பொம்பளை சோக்கு பொம்பளை வெறி உடிச்சு தீர்றேனே நீங்க.
இல்ல நான் எங்கடா அறிகிறேன்? இந்த அங்க அவன் தான்டா அப்படி அறிகிறேன். இங்க வீடு இங்க வாடா.
நானா நானா
இவர் வந்து பிரகாஷ் ரமேஷ் நடிப்பாராமா? அச்சா இவரை பார்த்து தலை சொன்னா டைலாக் வர மாட்டேங்கிறியா?
வர மாட்டேங்கிறியா?
இப்ப என்ன தலை சொல்லிட்டு இருக்கியா? அவன் ஒழுங்கா ஒழுங்கு மரியாதையா? சரி இங்க சார் பேசல, டைம் ஆச்சு, கிளம்புவோமா?
டைம் ஆகி போச்சு.
கிளம்புவோமா? ஓகே வாட்ஸ் வாங்க போலாம்.
கண்ணாடி
ஏய் பேசுற அப்படின்ற அப்படியே வா.
ஒன்றும் பேசல, அவ்வளோதான். மேலதான் பேசணும். மேலதானே சொல்ல போறேன். ஏனே
சரி hi
hi hi hi எத்தனை hi?
hi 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 ஓய், ஏதாவது ஆரம்பிச்சு விடுங்க.
வாயை தொடரா
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதை தொடக்கிறது தண்ணி குடிக்கிறீங்களா நீங்க?
ஒன்றும் இல்லை. கடைசியில் நாங்கள் எவ்வளோட
என்னை தானே ஃபோக்கஸ் பண்ணி
ஃபைனலி சோழர்கள் வாழ்ந்த மலைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சோழ அது இல்லை, நம்ம இங்கே எப்படின்னா சின்னமூர் தானே, இந்த தேனிக்குள்ள ஒரு ஒரு சின்ன கோயில் தானே
சோழர்களா?
ஆ தேனியில பாதி பத்திக்கு தெரியாது இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறதே, மலையில இருக்கிறங்கிறதே.
அது. ஆமா
ஆமாம், இந்த ஊருக்காரங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
கமெண்ட்ல பார்த்து சொல்லிட போறோம்.
ஆமா, இங்க இங்க சின்னமனூர், அதுக்கப்புறம் மார்க்கியங்கோட்டை, இந்த ஏரியா, இந்த மலையை சுற்றி இருக்க ஏரியாக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
டேய் ஒரு ஃப்ளோவில் போய் எடுக்கு, சும்மா இரு. அந்த ஏரியா வந்தோம்னா இந்த காலை
தேனியில தான் அப்புறம் இருக்குது. தேனியில உனக்கு தெரியுமா அப்புறம் இந்த இப்படி ஒரு மலை இருக்குங்கிறது?
நீ தேனி தானே?
ஆஹா, நெவர். ஆ, தேனி தான்.
ஓகே
இங்கே இப்படி ஒரு மலை இருக்குன்னு கொஞ்சம் கூட எனக்கு தெரியாது. அதே
கொஞ்சம் கூட.
தெரியாது, ரொம்ப தூரம் இல்லையா?
ஆமாம்
அந்த இடையில ரெண்டு மலை வேற இருக்கும், மறைச்சிருக்கும், அதனால தெரியாது.
ஆ ஆமாம்,
சரி ஓகே, எப்படியோ தடங்கள்லாம் மீறி வர்றப்ப மழை.
மலையில ஏற ஆரம்பிச்சாச்சு, இன்னும்
ஆமா
மலையில் ஏறுறதுக்கே பாதி பேர்
ஏறணும், ஏற வேண்டிய தூரங்கள்
வந்தாச்சு, எப்படியோ நாங்கள் வந்தோம்.
முக்கிட்டாங்க.
<laughs> இன்னும் பா ஒரு
என்ன என்ன நீ என்ன பண்ற?
ஃபைவ் பர்சன்டேஜ் கூட மலையில ஏறிக்க மாட்டோம்னே.
எஸ்,
சரி ஓகே,
அதுக்குள்ளேயே முட்டி செத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது க இந்த மலை பேர் வந்து சாலமலையா?
ஆமா,
சாலமலை. இதை பற்றி ஹிஸ்ட்ரி வந்து தம்பி அவர் அப்புறமே சொல்லுவார். மேலே போனதுக்கப்புறம் டைம் ஆச்சு, நம்ம போய் மா மலை ஏறுவோம்.
சாலை மலை தான், சாலையே இல்லை.
அஞ்சு நிமிஷம் கூட
மாலை ஏறுவோமா?
மலை ஏறுவோம் போ.
எந்த மலையில ஏற போறீங்க? கல்யாண மாலை,
மாலை என்ன மாலை ஏறுவோம்?
பேச.
கல்யாண மாலை.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து
வாங்க மலை ஏறிட்டு மூச்சு திணறிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசுறோம்.
ஆ என்னால் முடியல, அவ்வளோ தடங்கள் தாண்டி இங்கே வந்திருக்கோம்.
காலைல சாப்பிடாம கூட இருக்கேன்.
அப்படியெல்லாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில வரப்ப பாதையை மாத்தி வேற பாதையில விட்டான். அப்புறம் மறுபடியும் சுத்திட்டு மறுபடியும் சுத்திட்டு வந்து
ஏன்டா உண்மையாவுமே பேசிக்கிறீங்க? ஏண்டா ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருந்தா ஃப்ளோவில் போக விட்றா.
அண்ணன் ஹரிச்சந்திரன் மாதிரி
அப்பயே சொன்னேனே ஒரு பேக் எடுத்துக்கலான்ட்டு, கேட்கறீங்களா?
சரி வாங்க போன.
வந்தேன்.
ஆதி இவன் முடியல ஆதி.
ஆ ஐயோ ஐயோ, எங்களால் மட்டும் முடிஞ்சா வரான்.
இல்ல எனக்கு இந்த வயசுலயே முடியலன்ற, உனக்கு இந்த வயசுலயே முடியலன்றிய, உனக்கு என்ன வயசாகுது?
அண்ணே டுவெண்ட்டி டூனே.
Twenty two.
ஆ ஆ sweet twenty two.
Sweet. ஏன் இப்படி இழைக்குது உனக்கு?
ஆ இலக்கியவில்லையா?
எனக்கு கூட இழைக்குது ஒத்துக்கிறேன். உனக்கு இப்படி இழைக்குது?
இலக்கியம் இல்லைண்ணே.
இரு ரெஸ்ட்டு.
ராமாயண கதை இருக்குல்ல, படிச்சிருக்க, ஸ்கூல்ல எல்லாம் வந்திருக்கும்ல. அந்த இதில் ராவணனை வந்து சீதையை கடத்திட்டு போயிடுவாங்க, சரியா? கடத்திட்டு போயிருப்பாங்கல்ல, தெரியுமா?
தெரியும்.
ஆதிபுருஷ் படம் பார்த்துல ஃபுல்லாக தெரியும் அதில். அப்போ வந்து லட்சுமணனை வந்து இது பண்ணியிருப்பாங்க, கொல்ற கொல்றதுக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது வந்து அவருக்கு விஷம் ஏதோ உள்ள ஏறி இருப்பாங்க. அது வந்து சஞ்சீவி மலை தான் அமுத நீர் கிடைக்கும்.
A few moments later.
இன்னும் சஞ்சீவ் அது முடியல,
இன்னும் முடியல.
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன். டேய் டேய் சுகர் பேஷண்ட்ரா நானு. உன் முன்னாடி தானே டேப்லெட் போட்டேன். அரை மணி நேரத்தில் சாப்பிட்றேன் நானு.
ஒண்ணுமில்ல ஃப்ரெண்ட்ஸ், ராமாயண புராண கதைப்படி ராமன் வந்துட்டு
அண்ணே இங்கே பார்த்து பேசு.
வேர்த்துட்டு ப்ரோ, வேர்த்துட்டு. சரி, ராமாயண புராண கதைப்படி வந்து பார்த்தீங்கன்னா ராமன் வந்து போர் செய்யறதுக்கு இலங்கையை நோக்கி போவார்ல.
ஆமாம்
ராமன் லட்சுமணன் அப்புறம் வானர படையோட
ஆ
ஆமாம்,
போறப்ப வந்துட்டு அந்த போர் செய்யறப்ப வந்துட்டு ராவணோட ஒரு பையனா இல்லை தம்பியான்னு தெரியல, ஒரு அம்பு ஒன்று விட்டுருவாங்க ஈட்டி மாதிரி. அது வந்து சம்திங் தெரில, கதை படிச்சிருந்தா தானே தெரியும்.
பையன் நினைக்கிறேன். ஆ அண்ணன், தம் தம்பி, ஆ தம்பி, சாரி தம்பி.
கே அவர் அம்பு விடுறப்ப அம்போ ஈட்டியோ ஏதோ எறிகிறப்ப அது வந்து லட்சுமணன் வந்து ராமனுக்கு தான் குறி வச்சிருப்பாங்க. ஆனால் லட்சுமணன் ஊடையில வந்து அந்த அம்பை வாங்கிக்கிடுவார், அம்பையோ ஈட்டியோ வாங்கிக்கிடுவார். அதில் வந்து அவர் உடம்பு ஃபுல்லாக விஷம் பரவிடும் அந்த அம்புல விஷம் தடவிறதுனால. அப்போ வந்து அந்த வானர படையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைத்தியர் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து இது வந்து சஞ்சீவி வேரால மட்டும்தான் குணப்படுத்த முடியும், ஆனால் இலங்கையில் வந்து அந்த அளவுக்கு சஞ்சீவி வேர் எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிறப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், டேரெக்டாக இமயமலையில் போய் சஞ்சீவி மலையவே தூக்கிட்டு வருவார்ல, தெரியும்ல எல்லாத்துக்கும் தெரியும் அது.
ம் ம் ஆமாம்,
ஆ
அது தூக்கிட்டு வர்றப்ப ரிட்டன் ட்ராவல் ஆகிறப்ப அந்த மலையிலேருந்து விழுந்த ஒரு பகுதி தான் இந்த மலை. அது சின்ன தூளோ இல்லை பெரிய ஒரு பெரிய கல்லோ எப்படி விழுந்துச்சுன்னு தெரியல.
ஐ மீன் நம்ம உட்காந்துருக்க மலை.
இந்த மலை அதுலேருந்து விழுந்தது தான் ஒரு இந்த மலை. இங்கே இன்னமும் சஞ்சீவி வேர் கிடைக்கிறதா சொல்கிறாங்க.
ஓ
இந்த சுற்றுப்பத்தி ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டால் விசாரிச்சா தெரியும்.
சஞ்சீவி வேற வேறு வேறா?
வேறு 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 அது அது மூலிகைத்தன்மை வாய்ந்த வேறு.
ஆ
அதாவது அதே சொல்றேன், தேனியில பாதி பேத்துக்கு இப்படி ஒரு மலை இருக்கிறதே தெரியாது.
ஓ சரி,
இந்த ம மலை இந்த அதனாலே இந்த மலையில வந்துட்டு பெருமாளோட சன்னிதானம் தான் வச்சிருக்காங்க மேலே.
இப்போ நம்ம பெருமாளை பார்க்க வந்திருக்கோம். பார்த்துட்டு
அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னு இப்போ நம்ம அந்த பாதை இருக்குல்ல, அந்த பாதை இல்லாமல் இங்கிட்டு ஒரு பாதை இருக்கும் இந்த சைடு.
ஆமாம். ஆ
அந்த பாதையில் வந்தோம் அப்படின்னா கீழே ஒரு ஆஞ்சநேயர் சிலை வச்சிருப்பாங்க.
ஓஹோ,
இந்த மலைக்கே கிட்டத்தட்ட மூணு நாலு பாதை இருக்கு. ஏன்னா சுற்றி இருக்க ஊருக்காரங்கெல்லாம் வருவாங்க. சனிக்கிழமை மட்டும்தான் ஓப்பன் அங்கே. அதே மாதிரி புரட்டாசி மாதம்னா ரொம்ப ஸ்பெஷல்.
ஓ ஆஞ்சநேயர் இங்கே இருப்பாரோ? ஆஞ்சநேயர் ச சன்னதியாக இருக்கோ இங்கே?
ஆஞ்சநேயர் சன்னதி இல்லைனே, மேலே பெருமாள் சன்னதி இருக்குண்ணே.
பெருமாள் சன்னதி, பெருமாள் ஆஞ்சநேயர் இருப்போம்ல கூட கீழே இருக்காரா?
கீழே ஆஞ்சநேயர் இருக்காருண்ணே, கீழே அடிவாரத்தில் ஆஞ்சநேயர் இருப்பார்.
அன்னதானம் போடுவாங்களா?
புரட்டாசி மாதம் நம்ம வீரவண்டி திருவிழா நடக்குது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், அந்த மாதிரி இங்கே ஒரு வாரம் நடத்துவாங்க.
ஆமாம்
டெய்லி அன்னதானம்.
அன்னதானமா?
ஆமாம், டெய்லி அன்னதானம் இருக்கும்.
இந்த மலையை பற்றி ஒன்றும் இவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்கு, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற.
ஆ சொல்லிட்டான்ல.
ஏதோ படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
நான் எங்கே படிச்சிருக்கேன்னு சொன்னேன்? அப்போ தான் சொல்லிட்டான்ல. அப்புறம் என்ன,
You you continue.
அவ்வளோ முடிஞ்சு கதை.
இந்த மலையோட ஹிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், எனக்கு தெரியாது நிறையா இருக்குது.
தெரியாத வந்து நம்ம பார்க்குற வீடியோ வியூவர்ஸ் வந்து தெரியாதவனே கமெண்டில் போட்டுருங்க, இது இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு.
வேற ஏதாவது ஸ்பெஷல் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிருங்க, ஏன் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த மலையை பற்றி ஏதாவது தெரியும் அப்படின்னா கமெண்டில் சொல்லிடுங்க. ஆமாம், அது அது இதை மிஸ்டேக்ஸ் எதாவது இருந்தால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. இப்போ என்ன மலைக்கு போவோமா? மேலே ஏறுவோமா?
மலையில தானே இருக்கோம். இன்னும் பாதி தூரம் தான், பாதி தூரம் தான் வந்திருக்கு.
இன்னும் மேலே வேணா ச சன்ன சன்னதானி போயிடுவோம்,
இன்னும் பாதி தூரம் போவோம்.
எத்தனை கிலோமீட்ரு?
சாமியை கும்பிட்டுருவோம்.
அதே போவோம்.
எத்தனை கிலோமீட்ரு?
நான் அளந்து பார்க்கல தம்பி.
மொத்தத்துக்கு என்ன ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும் மலையேறி.
சரி நான் கிளம்புவோம், உட்காந்தா உட்காந்தே இருப்போம், டைம் ஆச்சு, மழை வர்ற மாதிரி இருக்கு.
நான் உட்காந்து இருக்கேன், நீங்கள் போங்க.
ஆ
வாரேனே,
முடியலையாடா?
தூக்கமாக வருதுண்ணே.
இதுக்கு தான் சொன்னேன் வேற எங்கேடா போவோம்டா அப்படின்ட்டு. சரி விட்டுருங்க, என்ன பண்ணுறது.
சரி வந்தாச்சு, நீ பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஏறி வந்துரு.
ம் தண்ணி வேணுமா?
தண்ணி இந்த
பெப்சி எடுப்போம்.
ரொம்ப நாள் கழிச்சு காதலை அடிக்காது பிடிச்சி, காதலை அடைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகே, ஒரு வழியா நாம வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் போகலாமா மேலே?
அண்ணே ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தானே கோயில்.
அவ்வளோதான் வந்தாச்சு. அப்போ சாமியை பார்த்துட்டு
ஒரு சின்ன மேடு ஏறி இறங்கினோம்னா கோயில் வந்துடும்.
மேடு ஏறி இறங்கணும்.
ஆமா,
கிட்டத்தட்ட அவரெல்லாம் சித்தப்பெல்லாம் என்ன நடந்து எதுக்கே மோந்துக்கு இருக்காரு.
அவர் ஒரு ஏங்க அது என்ன சொல்லுவாங்க, சித்த மருத்துவர், சித்த மருத்துவர் அவரு.
ஹெர்பல்ஸ் மூலிகை சித்த மருத்துவர் புத்தர்
வேப்பிலையில என்னத்த சித்த மருத்துவத்தை கண்டீங்கன்னு தெரியல. ஓ பூவா
டாங்லி டாங்லி டாங்லியோட சித்தப்பு இவரு. ஏழாம்
அண்ணா தாங்களி அப்படிலாம் கத்த மாட்டாருண்ணா.
ஓகே போட்டோம்.
கத்தாம
ஏழாம் முறையோட டாங்லி இவர் தான்.
டிராகன் தேகத்தை.
அது எப்படி செய்வாங்களே கண்ணால.
அதுல இருந்து ஏத்துறப்பையும்
ஆ வாங்கண்ணே, சின்ன தான். சரி ஒன்றும் இல்லை, அந்த யூடியூப் சேனலுக்காக வந்தோம் நாங்கள். நம்ம ஊர்ல
ஓ சாப்பாடு சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கான்.
ஏய்
சாப்பாடு இருக்கான் இங்கதே எப்ப இந்தா செஞ்சு வச்சிருக்காங்க.
இங்க ரோல் ரோல் தானே ஐயா? வணக்கம் ஐயா. வணக்கம். இது கோயிலை பற்றி சிறப்பு அம்சத்தை பற்றி கேட்க வந்தோம் நாங்கள். நாங்கள் வெளியிலேருந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு இப்போ எப்படின்னா இந்த சேனல் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் தேனிக்கு சுற்று வர்றதுல என்னென்ன ஹிடன் பிளேசஸ் நிறைய இருக்கும், நமக்கு வெளியே தெரியாத இடங்கள், அதெல்லாம் தெரிய வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த சாலமலை வந்து நமக்கு வெளியே அவ்வளோ தெரியாது, நம்ம கிராமத்தவர்ன்ற மட்டும் தான் தெரியும். சரிங்களா? அதுக்காக இப்போ நீங்கள் வீடியோ எடுக்க எல்லாருமே. சரி, இந்த சாம இந்த கோயிலை பற்றி ஒரு சிறப்பு அம்சத்தை பற்றி சொல்லலாம் நல்லா இருக்கும். சொல்லுங்கய்யா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குதிச்சதுங்க.
ஆ
ஆயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அறுபத்தி ஏழு. ஆ சொல்லுங்க அப்போ டக்குன்னு
சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்றும் இல்லை சொல்லுங்க.
ஆயிரத்தி
எண்ணூற்றி
நாற்பது கோயில் கட்டினது.
நாற்பதுல சரி கோயில் கட்டினது யாரு? சரி உங்க உங்க
பரம்பரை
எங்கள் பரம்பரையில் இப்போ ஆறு தலைமுறை ஆச்சு.
ம்
இப்போ நாங்கள் ஆறாவது தலைமுறை. ஆறு தலைமுறையாக அதை நடத்திட்டு நாங்கள் சொந்தத்தில் வந்து கட்டின கோயில்.
ஆ
சொந்தத்திலே இப்போ நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
எல்லா குடும்பங்களும் ஊர் எல்லாமே வந்து சவுறு போகிற மாதிரி. தனி நபருக்கு யாருக்குமே இந்த ஊருக்கோ ஒரு சமுதாயத்துக்கோ சேர்ந்தது இல்லை இந்த கோயில்.
இது பூரா
இல்லை. ஆ அதுதான்
தனி நபர்
இது பூரா மூலிகை மருந்துங்க.
சரி
ஜெகஜாலமலை சஞ்சீவி மூலிகை மருந்து பூராமே இங்கே இருக்குங்க. பூராமே மூலிகை மருந்து இருக்குது.
அப்ப இந்த வரலாறுல சொல்றது படி இந்த இலங்கைக்கு மலையை கொண்டு போறப்ப ஆஞ்ச- ஆஞ்சநேயர் கொண்டு போறப்ப விழுந்த துகள்ல விழுந்த மலைங்களா அது?
சரி சரி
அது அந்த அளவுக்கு அதெல்லாம் எத்தனையோ
தெரியாது.
தெரியாது.
பல லட்சம் வருஷம் இருக்குது.
ஆ அப்படிங்களா?
சரிங்க.
அதை பற்றி தான் நம்ம கோயில் கட்டி இரநூறு வருஷம் தான் ஆகுது.
சரி சரி
சரி சரி சரி சரி.
பிரிட்டிஷ் காலத்தில் அளந்து பார்த்துருக்காங்க, அதை அளக்க முடியல.
ஆ
ஓ
நாங்கள் அளக்க முடியலன்ட்டு போட்டு போய் இதுதான் பேர் ஜெகஜாலமலை. அளந்து பார்த்துருக்காங்க, அளக்க முடியல.
ஓ, அதுதான் காலப்போக்கில் சால மலை சாலமலை.
இது ஊராமே குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைலாம் ஆட்டோமேட்டிக்காக மருந்து கொடுக்குறாங்க. எல்லாமே இங்கே நடக்குதுங்க.
சரி சரி சரி.
இவர் தான் அந்த மருந்து பிடிங்கி வருவார். நல்லா நல்ல விஷயமெல்லாம் நல்லா செய்வாங்க. நல்லா நம்பி வர்றாங்க.
சரி.
எல்லாம் வந்து எத்தனை பேர் வந்தாலும் அன்னதானம், அரிசி படி எல்லாமே இருக்கு.
ஆ
வாரம் வாரம் ஒரு முறை சனிக்கிழமை
வாரம் வாரம்
சனிக்கிழமை
வருஷத்துக்கு
சனிக்கிழமை மட்டும்.
சனிக்கிழமை மட்டும்.
ஆ
அதே மாதிரி எந்த நாள்ல வந்து திறந்துருப்பாங்க இதை கோயிலை? திறந்து
சனிக்கிழமை
முக்கியமா
சனிக்கிழமை மட்டும் இல்லை
சித்திரை
சனிக்கிழமை மட்டும்.
தனியா?
சித்திரை ஒன்று ஒரு ஒரு புரட்டாசியில் அஞ்சு வாரமா
ஆ
ஆ
ஒரு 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 நல்ல நாளுகளில் மட்டும் திறப்போம். பாக்கி பூரா சனிக்கிழமை
நல்ல நாளாக தைப்பொங்கல் ஒன்றாந்தேதி, வைகுண்ட ஏகாதசி, கார்த்திகை பெரிய கார்த்திகை, இது மட்டும்தான் சனிக்கிழமை இல்லாத நாள்கள்லாம் திறப்போம்.
ஆ ம் சரி சரி
திறப்போம். பாக்கி பூரா சனிக்கிழமை.
சரி சரிங்க.
மற்றதெல்லாம் சனிக்கிழமை மட்டும்தான்.
இங்க இந்த வார கணக்குல ஃபெஸ்டிவல் நடக்குங்களா? அது எந்த மாசங்க? தமிழ் மாசத்துல
பொட்டாசி
புரட்டாசியில் அஞ்சு வாரம்.
புரட்டாசி மாசம் அஞ்சு வாரம் நடக்குங்களா?
இல்லை, ஒரே வாரம் தான் அன்னதானம் நடக்கும். கடைசி வாரத்துக்கு மட்டும்.
ஆ கீழே எல்லாமே
ஆனால் கீழே
அந்த பாறை அந்த பாறையில் தான் நடக்கும்.
அது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆள் வரும்.
ஆ
ஆயிரம் ஆளுக்கு அன்னதானம்.
மூணு குண்டால் அரிசி போடுவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆள் வரும்.
ஆ அதான் சின்ன வயசுல வந்து பார்த்துருக்கேன்.
இது இப்ப நடக்குது.
இல்லை, நான் சின்ன வயசுல வந்து பார்த்துருக்கேன்.
நாங்க இதுதான் எனக்கு ரெண்டாவது வருஷம். இது நான் வரும்போது சின்ன வயசுல குட்டி வேணாலும் வந்திருக்கோம் நாங்க.
வார வாரம் இங்கே வந்து பொங்கல் போடுவோம். ஆளுக்கு வர்றதுக்கு வந்து சமையல் பண்ணி அன்னதானம் போடுவோம்.
ஸோ இப்பதான் தெரியும்.
சனிக்கிழமை சனிக்கிழமை.
எத்தனை பேர் வந்தாலும் அன்னதானம்.
ம் சரி
யாரும் முகம் ஜலிக்காம சிரிச்சுக்கிட்டே போட்டுருவோம். இந்த சின்ன பையன் கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க, அவங்க அப்படியே அவங்களால அது சொல்லியாச்சு.
ம்.
சூப்பர்.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி
நன்றிங்க. சின்ன பையன் அவங்களையும் சொல்லியாச்சு, கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க.
நன்றி.
சரி, இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சாப்பாடுமே அருமையாக இருந்துச்சு.
ஆமாம், இந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நாங்கள்.
அது போக இங்கே வந்து ஆமாம்
ஏன்னா இங்கே வந்து கொண்டு வந்து சாப்பாடு செஞ்சு நம்ம சந்தோஷமாக சாப்பிட்டு போகிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம நம்ம வீடியோ இன்டர்வியூ கேட்டாலும் இந்த மாதிரி ஒன்று பண்ணுறோம், அப்படி பண்ணுங்கண்ணே வாங்கண்ணேன்னு சொல்லி கூப்பிட்டா உடனே மூஞ்சி சுளிக்காமல் வர்றாங்க.
மூஞ்சி சுளிக்காம
ஐயோ நான் வரலப்பா சாமி அப்படின்ற மாதிரிலாம் வர்றாங்க. கூச்சப்படாமல் வந்து
கூச்சப்படாம மொத்தமாக வந்து
அது இல்லாமல் அந்த காய்கறி என்ன வெயிட் இருக்கும், அது மேலே அப்படி கொண்டு வரப்ப என்ன வெயிட் இருக்கும், அதெல்லாம் தூக்கிட்டு வந்து மேலே சமைச்சு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு அப்படியே எல்லாத்துக்கும் பரிமாறுற அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேற லெவலாக இருக்கு.
ஓப்பனாக பேசி எல்லாமே செய்கிறாங்க.
ஆ நீங்கள் பேசுங்க.
அருமை. அது போக அவங்க ரசம் வந்துட்டு மூலிகை இலையில செஞ்சதா சொன்னாங்க. அருமையா இருந்துச்சு ரசம், நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஆ ரசம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து
இவ்வளோ காத்துலேயும் அந்த நெருப்பு பற்ற வைக்கிற அந்த இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல.
எல்லாமே தீப்பெட்டி வச்சு பொறுத்ததுனால வந்திருக்கோம் ப்ரோ.
அது அந்த காற்று,
என்ன ப்ரோ இது?
எந்திரிச்சு போடாங்க நீ.
ஆனால் அந்த மேலே அந்த ஆண்டவன் இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த பீப்புள்ஸ்க்கு நாங்கள் கொஞ்சம் நன்றி சொல்லிக்கிறோம். மேலே இருக்கிற அந்த பூசாரி, அந்த கோயிலை டெவலப் பண்ணுற பூசாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு நாங்கள் மிக நன்றி சொல்லிக்கிறோம். இந்த வராரு, அவரே வராரு.
ஆ நன்றிங்க ஐயா.
உன்னை உன்னை இந்த யூடியூப் சேனல் காமிச்சதுக்கு.
ஆமாம், இந்த வீடு சொல்ல பண்ண சேர்த்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா. அப்பா இவ்வளோ பெரிய பெருமைப்படுறேன் தெரியுமா? சரி அப்படியே முடிச்சிருவோம்.
என்கிட்ட ஒரு மணி நேரம் போயிரும் போல.
அதான் போயிடும்.
சரி, ஓகே.
ஓகே,
இதே மாதிரி நாங்கள் இந்த இதோட இந்த வீடியோ முடியுது. இதுக்கப்புறம் தேனியில் ஏதாவது ஹிடன் பிளேஸ் இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச பிளேஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட்டு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நன்றி. செட்டா சாத்திடுவோம். பாய்.